தென் மாவட்டங்களில் நேற்றில் இருந்து மழை பாதிப்பு அதிகமாக இருப்பதை நாம் பார்த்திருக்க முடியும். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மீட்பு பணிகளும் ஒரு பக்கம் அரசின் தரப்பிலிருந்து முடுக்கிவிடப்பட்டு அமைச்சர்களும் அதிகாரிகளும் களத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய பணிகள் எப்படி நடக்கிறது என்பதை முதலமைச்சர் டெல்லியில் இருந்தவாறே கண்காணிப்பதாகவும் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று டெல்லி சென்றிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லியில் இருந்தபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலவரங்கள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கமாக பேசியிருந்தார். அதில் என்னென்ன பணிகள் இதுவரை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, சென்னை பெருவெள்ளத்தை அரசு எப்படி கையாண்டது, எந்த அளவுக்கு நிதி இன்னும் தேவை இருக்கிறது, இன்று இரவு பிரதமரை சந்திக்கும் போது என்னவெல்லாம் அவர் பேசவிருக்கிறார், எதற்காக இந்த சந்திப்பு நடக்கிறது என்பது குறித்தும் அவர் விரிவாக பேசியிருந்தார். நெல்லையிலும் தூத்துக்குடியிலும் இப்போது நிலைமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்முடைய செய்தியாளர்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் உங்களோட பகிர்ந்து போகிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகப்படியான மழை என்பது பதிவாகி இருந்தது. வானிலை ஆய்வு மையம் அதை உறுதிப்படுத்தியிருந்தது. அதற்கான மீட்பு பணிகளையும் துரிதப்படுத்துவதற்கான நடவடிக்கையும் அரசு தரப்பில் இருந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தது. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் தன்னார்வலர்கள் அந்த பகுதிக்கு வந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதாக அங்கிருந்து நம்முடைய செய்தியாளர்கள் தகவல் அளித்திருக்கிறார்கள். அதே போல நேற்றைய தினம் பாதிப்பு அதிகம் இருந்த பகுதிகளில் நீர் வடிய தொடங்கி இருக்கிறது. எங்கெல்லாம் பாதிப்பு அதிகம் இருக்கிறதோ அங்க இருக்கக்கூடிய மக்களை மீட்கக்கூடிய பணியில் அதிகாரிகள் முழுமையாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் படகுகளை கொண்டு செல்வதில் சிரமம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அண்டை மாவட்டங்களில் இருந்து நிவாரணப் பொருட்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியை பொறுத்தவரையில் பாதிப்பு அதிகம் இருந்த பகுதிகளில் நேற்று இரவு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் களத்துக்கு சென்று அதிகாரிகளோடு ஆய்வு நடத்தியிருந்தார். ஆய்வு நடத்திய பிறகு எந்தெந்த இடங்களில் கூடுதலான அதிகாரிகள் தேவைப்படுகிறார்கள், எந்தெந்த இடங்களில் கூடுதலான ஆட்கள் மீட்பு பணிகளுக்கு தேவைப்படுகிறார்கள் என்பதை பொறுத்து அதற்கான உத்தரவுகளையும் அமைச்சர் வழங்கியிருப்பதாக செய்தியாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லையை பொறுத்தவரையில் மணிமுத்தாறு அணையில் அதிகமான நீர் என்பது வெளியேற்றப்படுகிறது. தண்ணீர் அளவு 50,000 கனஅடியில் இருந்து 17,000 கனஅடியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் குறைய தொடங்கியிருப்பதாகவும் செய்தியாளர் வழங்கிய தகவலில் தெரிவித்திருக்கிறார். நெல்லை சந்திப்பில் தேங்கிய தண்ணீரில் இருந்து ஆண் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. இது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நெல்லை மாவட்டம் தமிழகத்தில் அதிகமான அணைகள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கிறது. நேற்று பெய்த கனமழை காரணமாக பெரும்பாலான நீர்த்தேக்கங்களில் நீர் அதிக அளவில் இருப்பதால் அதை திறந்துவிடக்கூடிய இடங்களிலும் கூடுதலான கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு அரசு தரப்பிலிருந்து உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள சுமார் அந்த சாலையில் சுமார் 7 அடிக்கு தண்ணீர் தேங்கி இருந்ததுனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் அமைச்சர்கள் செல்லும் போதும் கூட மக்கள் தங்களுடைய குறைகளை அவர்களிடம் முறையிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற ஒரு உத்தரவாதத்தையும் அரசு தரப்பில் இருந்து வழங்கியிருக்கிறார்கள்.
அணைகளில் இருந்து தண்ணீர் வெளியேற்றப்படக்கூடிய காட்சிகள் என்பதும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் தரப்பில் இருந்தும் கண்காணிப்பு அறையில் தொடர்ந்து யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுகிறதோ அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டிருந்த உதவி எண்களுக்கு அழைத்து உதவி கேட்பவர்களுக்கான அதை செய்வதற்கான ஏற்பாடுகளையும் தன்னார்வலர்கள் மற்றும் அரசு ஊழியர்களோடு இணைந்து மாவட்ட ஆட்சியர் தரப்பில் இருந்தும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியில் என்ன கள நிலவரம் என்பதையும் நாம் தற்போது பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் பாதிப்பு அதிகம் இருக்கக்கூடிய கோயில் பிள்ளை, திரேஸ்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் மீட்பு குழுவினர் உள்ளே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தேசிய பேரிடர் மீட்பு படையை சேர்ந்த வீரர்கள் பாதிப்பு அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நேரில் சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேசிய பேரிடர் மீட்பு படையினரிடமிருந்து நமக்கு கிடைத்த சில காட்சிகளும் கூட அதை உறுதிப்படுத்துகிறது. கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதி ஒன்றில் ஒரு அடையாளம் தெரியாத ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவரை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மீட்டிருக்கிறார்கள். அதே போல தூத்துக்குடி நாணல்காடு என்கிற பகுதியில் அதிக அளவில் வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் படகுகளை கொண்டு சென்று அங்கிருந்த மக்களை மீட்டு அழைத்து வந்திருக்கிறார்கள். திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி பகுதிகளில் பாதிப்பு அதிகம் இருப்பதனால் தொடர்ந்து அங்கே முழுவீச்சில் மீட்பு பணிகளை மேற்கொள்ள ஒரு பக்கம் அரசு தரப்பில் உத்தரவிட்டிருந்தாலும் மற்றொரு புறம் அரசியல் கட்சிகளும் தன்னார்வலர்களும் தங்களுடைய தரப்பில் இருந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிமுகவின் சார்பிலும் கூட அங்கே மீட்பு உதவிகள், மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எதிர்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மழை பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக இன்று அங்கே சென்றிருக்கக்கூடிய ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. தூத்துக்குடி திருநெல்வேலியை தாண்டி கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழை பாதிப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. இதற்கிடையே திருச்செந்தூரில் இருந்து சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருந்த பயணிகள் ரயிலில் சிக்கியிருக்கிற ஒரு செய்தியை நம்ம பார்த்திருப்போம். ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில அந்த ரயில் இடையில் சிக்கியிருக்கிறது. டிராக் எல்லாமே பாதிக்கப்பட்டிருப்பதனால பாதுகாப்பான இடங்களுக்கு அந்த ரயில் மூவ் ஆக முடியாம ரயிலுக்குள் இருந்தவர்கள் உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்து வந்தார்கள். அவர்களுக்கான உதவியும் தெற்கு ரயில்வேயின் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அங்கே இருப்பவர்களுக்கான உணவு, அடிப்படை வசதிகள், அதே போல அங்கே ரயிலில் சிக்கி இருந்தவர்களை மீட்டு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையும் தெற்கு ரயில்வே சார்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க தரப்புல இருந்து என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்திருந்தாங்க அப்படிங்கிறதையும் நான் இப்போ பதிவு பண்றேன். ரயிலில் சிக்கி இருக்கக்கூடியவர்களை மீட்டு கொண்டு வருவதற்கான பேருந்து, மாற்று ரயில் உள்ளிட்ட ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் எல்லோருமே பாதுகாப்பாக மீட்கப்பட்டு விரைவில் அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்புவதற்கான ஏற்பாடு செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு தினங்களில் அங்கே இயல்பு வாழ்க்கை முழுவதுமாக திரும்பும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பல இடங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் அரசு பள்ளிக்கூடங்கள் தான் மீட்பு முகாம்களாக செயல்பட்டு வருகிறது. தாழ்வான பகுதிகளில் இருந்த மக்கள் மீட்கப்பட்டு அரசு பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டு அங்கே அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
தூத்துக்குடியில் கருங்குளம் பகுதியில் மீட்பு பணிகளுக்கு படகில் சென்ற 3 தீயணைப்பு வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். கடும் வெள்ளப்பெருக்கில் அடித்து செல்லப்பட்டதால் அந்த வீரர்கள் காயமடைந்ததாகவும் இப்போது முதல்கட்ட தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. நெல்லை தூத்துக்குடி வெள்ள பாதிப்பில் சிக்கியிருந்த கல்லூரி மாணவர்களை மீட்பு படையினர் மீட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியும் வந்திருக்கிறது. திருநெல்வேலி பேருந்து நிலையத்திலிருந்து சிந்து பூந்துப்பாறை செல்லும் சாலை, மாவட்ட ஆட்சியர் அலுவலக பகுதிகள், ரயில் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் மாவட்டம் முழுவதுமே இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல தூத்துக்குடி மாவட்டத்திலும் வெள்ளத்தால் பெருமளவு பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மீனவர் கல்லூரி மாணவிகள் அலுவலர் குடியிருப்பில் சிக்கியுள்ளதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் மற்றும் மீட்பு படையினர் அவர்களை பத்திரமாக மீட்டிருக்கிறார்கள். சென்னை வானிலை ஆய்வு மையம் மழை பாதிப்பு குறித்தும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு எப்படியான மழை இருக்கும் என்பது குறித்தும் கடைசியாக அவர்கள் வழங்கிய தகவல் என்ன என்பதையும் நாம் இப்போ பார்க்கலாம். எந்த அளவுக்கு மழை பதிவாகி இருக்கிறது கடந்த 24 மணி நேரத்தில் என்கிற தகவலையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் தூத்துக்குடியில் திருச்செந்தூரில் 23 சென்டிமீட்டரும், காயல்பட்டினத்தில் 21 சென்டிமீட்டர், நலுமுக்கு பகுதியில் 19 சென்டிமீட்டர், காக்காட்சி பகுதியில் 18 சென்டிமீட்டர், மாஞ்சோலையில் 17 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதியில் 17 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் மூளைக்கரைப்பட்டியில் 13 சென்டிமீட்டர், அம்பாசமுத்திரத்தில் 12 சென்டிமீட்டர், பாபநாசத்தில் 11 சென்டிமீட்டர், மணிமுத்தாறில் 8 சென்டிமீட்டர், சேர்வலாரில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துக்கான வெதர் ரிப்போர்ட் எப்படி இருக்குங்கிற அந்த அபிஷியல் ரிப்போர்ட் இன்னைக்கானது இன்னும் வரல. கடைசியாக அவங்க நேற்று வழங்கியிருந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். நேற்று வழங்கிய ரிப்போர்ட்லேயே அடுத்த 24 மணி நேரம், அடுத்த 48 மணி நேரத்துக்கும் பாதிப்பு என்பது எப்படி இருக்கும், என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை என்பது அவங்க முன்னாடி சொல்லியிருந்தாங்க. நேற்று சென்னை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருந்த ரிப்போர்ட்ல தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் நேற்று சொல்லியிருந்தாங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு டெல்லியில தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரவு 10:30 மணி அளவுல பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கிறாரு. அதுல சென்னை பெருவெள்ளத்தின் போது ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும், எந்த அளவுக்கு இழப்பீடு தேவைப்படுகிறது, எந்த அளவுக்கு பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு உயிரிழப்புகள் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இதுவரை மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மீட்பு பணிகள் என்ன, மத்திய அரசிடமிருந்து எந்த மாதிரியான உதவிகள் தேவைப்படுகிறது என்பது குறித்து அவர் பேசவிருக்கிறார். மேலும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும், மத்திய அரசிடமிருந்து நிதி எவ்வளவு தேவைப்படுகிறது என்பது குறித்தும் விரிவான ஒரு அறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியிடம் சமர்ப்பிப்பார் என்ற தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்களை சந்திப்பதற்காகவும் பாதிப்புகளை நேரடியாக ஆய்வு செய்வதற்காகவும் மீட்புப் பணிகளை துரிதப்படுத்துவதற்காகவும் நேரடியாக வருகை தரவிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள பாதிப்புகள் குறித்த அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Times of India Tamil சமயம் இணையதளம் மற்றும் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள். நேரலையில் இணைந்த அனைவருக்கும் நன்றி.